காக்காதீவு ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம். இதுதான்
மற்றது இங்க குறிப்பா இந்த இடங்கள்ல மலிவா இருக்கும். பாத்தீங்கன்னா கணக்கு வள்ளங்கள்லாம் நிக்கிறத காணலாம்.
ஏழை மக்களுக்காக கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகள். ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்ப இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, நாங்கள் வட்டுக்கோட்டையில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போக போறோம். அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
நாங்க இன்றைக்கு போற யாழ்ப்பாணம் போக போறோம். அந்த போறதுக்கு இருக்கிற இடங்களை நீங்க பார்த்து கொண்டு வாங்க முழுமையா.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் வட்டுக்கோட்டை jaffna காலேஜுக்கு பக்கத்துல இருக்க சந்தில நிக்கிறோம். அதாவது வட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல jaffna காலேஜ் இருக்கு. அந்த jaffna காலேஜ் சந்தில தான் நிக்கிறோம்.
சந்தில இருந்து நாங்கள் இப்ப யாழ்ப்பாணம் போக போறோம்.
jaffna காலேஜால திரும்பி இப்ப நாங்கள் காக்காதீவு ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் வந்து jaffna காலேஜ் கிரவுண்ட். இப்ப வந்து இந்த கிரவுண்ட்ல வந்து விளையாட்டுகள் நடக்குது. தாண்டிட்டோம். உங்களுக்கு அதுல தூரம் தெரிகிறது வந்து யாழ்ப்பாணம் டெக்னிக்கல் காலேஜ். அதாவது
வட்டுக்கோட்டையில் இருக்கிற ஒரு தொழில்நுட்ப கல்லூரி. இங்கதான் தேவையான கோர்சஸ் நடக்கிறது. அதாவது தையல் திருத்துற கோர்ஸ், அது மாதிரி கொஞ்சம் கோர்ஸ் நடக்குது. இந்த கோர்ஸ் நடக்குது. ஸோ இங்க போய் தேவையானாக்கள் படிச்சு பயிற்சி பெற்று கொண்டு பிரைவேட் ஜாப்புக்கு நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். சரி, அதான் இதான் அந்த போற இந்த டெக்னிக்கல் காலேஜுகள் போற ரோட்.
இப்ப வந்து நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் இந்த ரோட்டால. இது வந்து ஃபுல்லா வந்து கார்பெட் போட்டிருக்குது. முதல்ல வந்து ஒரு 2 வருடங்களுக்கு முதல் வந்தீங்கன்னா இந்த ரோட் வந்து ஒரு குண்டும் குழியுமான ரோட். இப்போ வந்து ஒரு அகலமான கார்பெட் ரோட். ரெண்டு பக்கமும் இப்ப பாத்தீங்கன்னா வயல்வெளி கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இது அராலி மேற்கு பிரதேச சபைன்னு சொல்லுவோம். அதுக்கெல்லாம் இந்த இடங்கள் வருது. நண்பர்களே, இப்ப நாங்கள் வந்து 1000 சப்ஸ்கிரைபரை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். எங்களோட சேனல் வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது. அதுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களோட இருக்கிற அனைவருக்கும் இந்த வீடியோல நான் நன்றி சொல்லி கொள்கிறேன்.
நீங்கள் பார்க்குற மட்டும் இல்லாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் முடியுமான அளவு ஷேர் பண்ணி விடுங்க.
இப்ப வந்து நாங்கள் அந்த வழி கழிஞ்சு வந்துட்டோம்.
பார்த்து பார்த்து
சைட்டுகள்ல இப்ப புதுசு புதுசா நிறைய வீடுகள் எல்லாம் கட்டியிருக்கணும். ரெண்டு பக்கம் பாத்தீங்கன்னா தெரியும். இந்த இது வந்து இப்ப இந்த ரோட்ல இருக்கிற வீடுகள் எல்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது. பொதுவா கார்னருக்கு போகிறதுக்கு வந்து இந்த வழியைத்தான் பயன்படுத்தினோம். கிட்டடியில தான் இந்த கார்பெட் ரோட் போட்டது. அதனால கார்பெட் ரோட் பாக்குறதுக்கு நல்ல வடிவா இருக்குது. இங்கால இப்ப நாங்கள் கிட்டத்தட்ட அராலி பாலத்துக்கு கிட்ட வந்துட்டோம். இந்த பாலத்துக்கு முதல் போக முதல் இங்கால சைட்டுல ஒரு அழகான ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அராலி கோயில் ஒன்று. சில மேல்மாடி கடைகளும் இங்க வந்திருக்குது. இதான் அந்த அராலி கோயில். அதுக்கு பக்கத்துல ஒரு சிறிய பாடசாலை ஒன்றும் இருக்குது. இப்ப வந்து அறுவடை காலம் என்றபடியா இந்த பாலத்துக்கு பக்கத்துல இருக்கிற வயல்கள்ல நிறைய அறுவடை நடக்குது. நிறைய விவசாயிகள் வந்து அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். ஃபுல்லாவே வந்து ஆட்கள்லாம் இதுக்கு நிற்கிறோம். இப்ப நாங்கள் அராலி பாலத்துக்கு கிட்டத்தட்ட வந்துட்டோம். இதுல இருக்கிறது வந்து இந்த வெளியில வந்து குடிமகன்களுக்கான இடம், அதாவது வந்து ஒரு கல்லு தவறணை உண்டு. அதுக்கு பின்புக்கு வந்து ஒரு மயானம் ஒன்று இருக்குது அந்த கல்லு தவறணைக்கு பிற்பக்கமாக.
இங்கால பாத்தீங்கன்னா இது கல்லறை, அதாவது கிறிஸ்டியன் மதத்தாக்களை புதைக்கிறோம். அதே மாதிரி இப்ப நாங்கள் இப்ப அராலி பாலத்தடியில வந்துட்டோம்.
முன்னுக்கு பாத்தீங்கன்னா 89 பஸ் போய் கொண்டிருக்கு.
ஸோ அராலி பஸ் போகுது தெரியும் பாத்தீங்கன்னா. ஸோ இங்கால அராலி பாலம் வந்துட்டு வேற முன்னுக்கு இருக்கு. இதான் நான் சொன்ன அராலி பாலம்.
கிட்டத்தட்ட நாங்கள் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் இந்த அராலி பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் யாழ்ப்பாணத்துக்கு போகணும்னா கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் தூரம் நேர் கார்பெட் ரோட்ல போகணும். அந்த ரோட்டை தான் நான் போய் கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட இது வந்து நேர் ரோடு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க முன்னுக்கு. இதுல சுத்தி ஒரு வீடுகள் ஒன்றும் இல்லை. பொதுவா இதுல நாய்கள்லாம் குறுக்க கூட வந்து ஆக்சிடென்ட் நடக்கிறது. மற்றபடி நாங்கள் இதுல வந்து பொதுவா பைக்கில வரைக்கும் வேகமா பைக் ஓடிக்கொண்டு போவினோம் எல்லாரும்.
இன்றைய பாத்தீங்கன்னா ஒரு மழை வர்ற மூட்டமா இருக்கு. வானத்துல பாத்தீங்கன்னா சூரியனை காணையில. ஸோ கொஞ்சம் இருட்டா தான் இருக்கும்.
யாழ்ப்பாண நகரத்துல இருந்துட்டு நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு சென்றிருப்பீங்கள். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தை விட்டு வேற இடங்கள்ல இருப்பீங்கள். யாழ்ப்பாணத்தை நீங்க முதல் பார்த்ததுக்கும் இப்ப பார்த்ததுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதாவது நிறைய இடங்கள் மாறி இருக்குது, நிறைய கட்டிடங்கள் வந்திருக்குது. அதனாலதான் இந்த வீடியோவை நாங்க எடுத்து போடுறோம். நிறைய பேர் கேட்டிருந்தவ யாழ்ப்பாணத்துக்கு போற வழி எப்படி இருக்குது, இப்ப யாழ்ப்பாண நிலவரங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்காக தான் நாங்க இந்த வீடியோ செய்து போடுறோம். அதே மாதிரி இங்கால வந்து காக்கதீவு முதல்ல ஒரு குப்பை மேடா கிடந்த இந்த காக்கதீவு இப்ப இந்த காக்கதீவு வந்து ஒரு சிஸ்டமா செயற்படுது குப்பைகள் கொட்டுறதுக்கு. என்றாலும் அந்த மனம் மட்டும் இன்னும் போயில்லை. காக்கதீவிலேயே நிறைய வீடுகள் எல்லாம் கட்டி கொடுத்து அரசாங்கம் சின்ன சின்ன வீடமைப்பு திட்டங்கள்லாம் நிறைய வீடுகள் கட்டி கொடுத்துருக்கு. அதைத்தான் நீங்கள் எனது வலது கை பக்கம் இருக்கிற இடத்துல பாக்குறீங்க. சின்ன சின்ன வீடுகள் நிறைய கட்டி கொடுத்துருக்கு. ஆனாலும் மாரி காலத்துல இங்க வந்து வெள்ளங்கள் வந்து மக்கள் வந்து பெரும் சிரமத்துக்குள்ளாயினம். கோடை காலங்கள்ல பிரச்சனை இல்லை. இதுல ஒரு குட்டி ஒரு கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயில்ல நாங்கள் இதால போய் வரைக்கும் நின்று கும்பிட்டு தான் போறவ எல்லாரும் பஸ்ல வந்தான்னு. இதான் கவர்மெண்டால ஏழை மக்களுக்காக கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகள். நிறைய பேர் இந்த வீடுகள் இருக்காம விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டினோம். சில பேர் மாத்திரம் தான் இந்த வீட்டுக்கு இருக்கிறோம். இங்க இருக்கிற கஷ்டம். ஏன்னா மழை காலங்கள்ல பெரும் சிரமத்துக்கு உட்பட வேண்டிய ஒரு இடம். இதுல இருக்கிற கட்டிடம் அது புதுசா கட்டப்பட்ட கட்டிடம்.
இப்ப நாங்கள் அந்த நேர் வழியில தான் போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் காக்கதீவு வழின்னு சொல்லி இந்த காக்கதீவு ரோட்டெல்லாம் போய் கொண்டிருக்கோம். நிறைய வாகனங்கள் எல்லாம் வருது. முன்னுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய வாகனம் இருக்குது. இது வந்து இந்த நீல கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறது வந்து கடல் உணவுகள் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்காண்டி இருக்கிற ஒரு நிறுவனம் உண்டு.
இங்க பாத்தீங்கன்னா இந்த கடல்ல இருக்கிற மீன் நண்டுகள் பாத்தீங்கன்னா புதுசா உற்பத்தி செய்து அவற்றை வெளிநாடுகளுக்கு விநியோகிக்கிறதுக்காண்டி தான் இந்த இது இருக்கு இந்த பொம்மை. அதே மாதிரி கொஞ்சம் சிறிது தூரம் முன்னுக்கு போனா காக்கத்தீவு சந்தையா காணலாம். நண்பர்களே தான் பாத்தீங்கன்னா அந்த காக்கத்தீவு சந்தை. அது பாத்தீங்கன்னா இந்த கட்டுறதுக்குள்ள மீனவர்கள் பாத்தீங்கன்னா தமது மீன்கள் நண்டுகள் போன்றவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். ஸோ மற்றது இங்க குறிப்பா இந்த இடங்கள்ல மலிவா இருக்கும். பாத்தீங்கன்னா கணக்கு வள்ளங்கள்லாம் நிக்கிறத காணலாம். பாத்தீங்கன்னா ஓட்டு மடம் இன்னும் 1.1 கிலோமீட்டர் ரெண்டு போட்டுருக்காங்க.
இஞ்சால நாங்கள் போற ரெண்டு சந்தியா பிரியுது. இஞ்சால பக்கம் போனோம்னு சொன்னா நாவாந்துறைக்கு போகலாம். இதால போனா 5 சந்திக்கு போகுது. இந்த நாங்க போற ரோட்டு 5 சந்திக்கு போகுது.
இந்த இடத்த சொல்லுவேன் பொம்மை வழி என்று சொல்லுவேன். இந்த பொம்மை வழியில வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்ட சனங்களும் இருக்குது. அதோட வந்து நிறைய இருக்கிறது வந்து இங்க முஸ்லீம் ஆட்கள், முஸ்லீம் குடியேற்றம் தான் கூட இருக்குது, கூட இருக்கிறோம். பொதுவா தகர வீடுகள்லாம் கூட இதுக்கெல்லாம் இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி கொண்டு வர இந்த இடங்கள்.
குறிப்பா இந்த இதுகளுக்கு சனநெருக்கம் கூட.
இந்த பாதை வந்து கொஞ்சம் அகலம் குறைவான பாதை. அதனால கொஞ்சம் பைக் ஓடைக்க கொஞ்சம் பார்த்து தான் ஓடணும். வாகனங்கள் செலுத்தி கொண்டு வரைக்க. சைட்டுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய இரும்புகள் மீள் சுழற்சி செய்யப்படுற இடம் கடைகள்லாம் நிறைய இருக்குது. அதாவது வந்து முஸ்லீம் ஆக்களுடைய நிறைய கடைகள் இருக்குது. பள்ளிவாசல் இது இப்ப கட்டப்பட்டு கொண்டிருக்க அந்த பள்ளிவாசல் புதுசா கட்டப்பட்டு கொண்டிருக்கு. இதெல்லாம் பழைய இரும்பு கடைகளும் மற்ற சின்ன உடுப்பு கடைகள் இருக்குது. அதே மாதிரி இதுல இரும்புகள் நிறைய இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஏற்றுமதி செய்யற இரும்புகள். மற்ற பிளாஸ்டிக், இந்த வாகனத்துல ஃபுல்லா பிளாஸ்டிக் ஏற்றி இருக்கு.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதான் அந்த ஓட்டுமட சந்தி. ஸோ நாங்கள் இங்கால இடது பக்கம் திரும்பி 5 சந்தி போய் நாங்கள் யாழ்ப்பாணம் போக போகிறோம். ஸோ இது ஒரு சர்ச் பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஓட்டுமடத்தில் இருக்கிற ஒரு சர்ச். ஸோ இங்கால சைட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிம் இருக்குது.
இப்ப நாங்கள் யாழ்ப்பாண பிரதான நகரத்துக்குள்ள வந்துட்டோம். அதனால இனி ஃபுல்லாவே கடைகள்லாம் இருக்கும். வீடுகளை பெருசா காண கிடைக்காது. அஞ்சு சந்தியில கொஞ்சம் வீடுகள் நிறைய இருக்கு. அது அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கடைகள்லாம் இருக்குது ஃபுல்லாவே. இந்த அஞ்சு சந்தி பகுதி கொஞ்சம் வளர்ச்சி அடையலை மற்ற இடங்களை விட. ஆனால் டவுனுக்கு பக்கத்துல தான் இருக்குது, வளர்ச்சி அடைஞ்சோண்டு வருது.
இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் பள்ளிவாசல் இருக்குது. ஸோ நண்பர்களே தான் இந்த 5 சந்தி.
இப்ப பாத்தீங்கன்னா 5 சந்தி இருக்கும் இந்த 5 சந்தியில. அதான் இதுக்கு 5 சந்தி ரெண்டு பேர் வந்து.
இந்த சந்தியில ஒரு IIS campus இருக்கு. இங்க சைட்ல இடது பக்கம், இந்த இடது பக்கம் திரும்புற பக்கம் கேட்க.
இதுல சைட்ல பாத்தீங்கன்னா ஜனசக்தி என்ற ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கு.
இப்ப நாங்கள் முட்டாஸ் கடை சந்தியை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம்.
அவங்க பாத்தீங்கன்னா ஓவையோ பெரிய கட்டடம் இருக்கு.
இந்த சந்தி தான் வந்து முட்டாஸ் கடை சந்தி என்று சொல்லுவோம். இது வந்து KKS road. எனக்கு நேர இருக்கிறது KKS road. Stanley road. இப்போ ஸ்டான்லி ரோடு தான் நாங்கள் நிற்கிறோம். இதுல ரெண்டு பெட்ரோல் சைட் இருக்கு, ஆப்போசிட் சைட்டா ரெண்டும். ஒன்று கவர்மெண்ட், மற்றது வந்து பிரைவேட். அந்த ரெண்டு பெட்ரோல் சைட்டை தான் நீங்க பாக்குறீங்க. இது வந்து ஒன் வே, அதனால நாங்கள் இதால போயிடாது. அடுத்த ரோட்டாலாம் வந்து போகணும்.